Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா தமிழ் புத்தாண்டன்று என்ன செய்வார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நம் சேனலை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் இனிய விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டன்று காலையில் உலக மக்கள் நலமுடன் வாழவும் பரந்த மனம் பெறவும் வேண்டி ஆத்ம பூஜை, அதாவது தியானம் செய்வார். புத்தாண்டிற்கு 2 நாள் முன்னதாகவே காஞ்சி மடம் களை கட்ட ஆரம்பித்துவிடும். மடத்தை சுத்தம் செய்து தென்னங்குருத்து, வாழை, மா இலையால் தோரணம் கட்ட சொல்வார் பெரியவா. பெரியவா புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவில் தினமும் பூஜிக்கும் திரிபுர சுந்தரி, சந்திரமௌலீஸ்வரர் சந்நிதி கனிகள், காய்கறி, மலர்களால் அலங்கரிக்கப்படும். 2 பெரிய குத்துவிளக்குகளை அங்கே வைப்பார்கள். பெரிய கண்ணாடி, சந்தனம், குங்குமம், வாசனை திரவியங்கள், பூஜை பொருட்கள் அங்கே வைக்கப்படும். 1 ரூபாய் நாணயங்கள் குவிக்கப்படும். பெரியவாளை தரிசிக்க புத்தாண்டுக்கு முதல் நாளே பக்தர்கள் ஏராளமாக கூடியிருப்பார்கள். புத்தாண்டன்று காலையில் சந்திரமௌலீஸ்வரரை தரிசனம் செய்யும் பெரியவா கண்ணாடியில் முகம் பார்ப்பார். பானகம், நீர்மோர், வடைப்பருப்பு நெய்வேத்தியம் செய்து வந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் வழங்க உத்தரவிடுவார். சங்கீத வித்வான்கள் அன்றைய தினம் பாடுவார்கள். அதை ரசித்து கேட்பார். தொடர்ந்து விஷ்ணு சகஸ்ரநாமம், நாராயண ஸ்மிருதி, லலிதா சகஸ்ரநாமம் ஆகிய பாராயணம் நடக்கும். பாராயணம் முடிவதற்குள் காமாட்சியம்மன் கோவிலுக்கு பெரியவா சென்று திரும்புவார். அதற்கப்புறம் பெரியவா முன்னிலையில் மடத்து வேதி பண்டிதர்களால் அந்த ஆண்டுக்குரிய பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். பஞ்சாங்கம் கேட்பதின் பலன் பற்றி முன்கூட்டியே பக்தர்களுக்கு பெரியவா விளக்கம் கொடுப்பார். நட்சத்திரம், திதி, வாரம், யோகம் ஆகியவை பற்றி கேட்பதால் பாவ நிவர்த்தி, ஆயுள் விருத்தி, லக்ஷ்மி கடாட்சம், செயல்பாடுகளில் வெற்றி, நோயற்ற வாழ்வு கிடைக்கும் என்று சொல்வார். இதையடுத்து சந்திரமௌலீஸ்வரருக்கு தீபாராதனை நடக்கும். அப்போது புளி, வெல்லம், வேப்பிலை கொழுந்து சேர்த்து கலந்த பச்சடி நெய்வேத்தியம் செய்யப்படும். இதற்கு நிம்ப கந்தளம் என்று பெயர். மனித வாழ்வில் இனிப்பு, புளிப்பு, கசப்பான சம்பவங்கள் நிகழும். இவற்றை அனுசரித்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பிரசாதம் அனைவருக்கும் வழங்கப்படும் என பெரியவா சொல்வார். புத்தாண்டன்று பெற்றோர், குரு, தெய்வத்தை வணங்குமாறும் லோகோ சமஸ்தா சுகினோ பவந்து அதாவது உலகம் நன்றாக இருக்கட்டும் என்று கூறி பக்தர்களுக்கு தனித்தனியாக ஆசி வழங்குவார். அப்போது காமாட்சி, ஆதிசங்கர, ஸ்ரீ பாலா படங்களையும் 1 ரூபாய் நாணயத்தையும் வழங்குவார். அந்நாளில் அவர் சிறிது கூட ஓய்வின்றி மாலை வரை பக்தர்களுக்கு ஆசி அளிப்பார். பிக்ஷைக்கு கூட போக மாட்டார். இடையிடையே சிறிது பருப்பு பானகம் மட்டும் அந்த இடத்திலிருந்தே எடுத்துக்கொள்வார். பக்தர்களை அன்று நடக்கும் சந்தர்ப்பணையில், அதாவது அன்னதானத்தில் சாப்பிட்டு செல்லுமாறு கூறுவார். தரிசனத்திற்கு வரும் குழந்தைகள் மீது பெரியவாளுக்கு உயிர். அவர்களை பாடச் சொல்லி தானும் சேர்ந்து பாடுவார். அந்த பாட்டில் உள்ள கருத்துக்களை அவர்களுக்கு எடுத்து கூறி தானும் குழந்தையாகவே மாறிவிடுவார். அவர்களுக்கு சிரவணன் தன் பெற்றோரை சுமந்து சென்றது. ராமாயண சம்பவம் உள்ளிட்ட கதைகளை கூறி பெற்றோருக்கு பணிந்து நடக்க அறிவுரையும் சொல்வார். மகா பெரியவா இன்றும் அந்தர்யாமியாய், அதாவது மறைவாய் இருந்து நமக்கு புத்தாண்டு ஆசிகளை அள்ளித் தருகிறார். அவரையும் நமது காஞ்சி ஆச்சாரியரையும் புத்தாண்டன்று மறக்காமல் வணங்குவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இதுபோல மகாபெரிவா மகிமைகளையும் மகாபெரிவா நமக்கு அருளியதையும் நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.